Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாலை 5 மணி நிலவரப்படி ஃபெஞ்சல் புயல் விழுப்புரம் மாவட்டம் முதல் கடலூர் மாவட்டம் இடையே புயலானது கரையை கடந்து நிலவி வருகிறது. நமது காலை வானிலை அறிக்கையில் காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரை, பிற்பகல் 12 மணி வரை தொடர்ந்து நேரலை அறிக்கை கொடுத்து வந்திருந்தோம். கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போலவே தற்போதைக்கு காலை நிலவரப்படி சரியாக 10 மணி நிலவரப்படி புயலானது கடற்கரைக்கு வந்தது. மையம் கடற்கரையோட கண் பகுதின்னு சொல்லுவோம்ல, புயலுடைய மையம் கடற்கரைக்கு வந்தது. காலை நிலவரப்படி பூம்புகாருக்கு வடகிழக்கே 35 கிலோமீட்டர் தொலைவிலும் காலை 10 மணி நிலவரப்படியும், 10:30 மணி நிலவரப்படி பூம்புகாருக்கு 25 கிலோமீட்டர் தொலைவிலும் வடகிழக்கேயும், சரியாக 11 மணி நிலவரப்படி பூம்புகாருக்கு வடகிழக்கே கடலூர் முதல் புதுச்சேரி இடையே, பூம்புகார் முதல் புதுவை இடையே புயலானது 11:30 மணி அளவில் லாக்டியூட் 79.7 என்கின்ற அளவில் புயல் கரையை கடந்திருக்கிறது. அதாவது எதிர்பார்க்கப்பட்டதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பூம்புகாருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் புயல் என்பது கரையை கடந்திருக்கிறது. பூம்புகாரிலிருந்து வடக்கு வடகிழக்கு திசையில் புயல் என்பது கரையை கடந்திருக்கிறது. லாக்டியூட் பாத்தீங்கன்னா 79.97, IMD வந்து பாத்தீங்கன்னா 79.9 நினைக்கிறேன். IMD நம்ம 79.7, கிட்டத்தட்ட அவங்களுக்கும் நம்மளுக்கும் 0.2 தான் வித்தியாசம். மற்றபடி நம்ம சொன்னதுக்கும் அவங்க சொன்னதுக்கு பெரிய மாற்றம் இல்லை. புயல் என்பது காலை 10 மணி முதல் தற்போது வரைக்கும் கரையை கடந்து பண்ருட்டி முதல் விழுப்புரம் இடையே, கடலூர் மாவட்ட பண்ருட்டி முதல் விழுப்புரம் இடையே புயலானது தற்போது மையம் என்பது கொண்டிருக்கிறது. மேலும் இந்த புயலின் மையமானது முழுவதுமாக தமிழகம் மற்றும் கேரளாவை கரையை கடக்கிறதுக்கு நாளை மாலை 6 மணி வரை ஆகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக நிலப்பகுதிக்குள் நாளை 10 மணிக்கு பிறகு இந்த முழுமையாக இந்த புயல் என்பது விடைபெறக்கூடும். கிருஷ்ணகிரியோ திருப்பத்தூரோ சேலமோ தருமபுரி வழியாகவோ இது கரையை கடந்து கேரள நிலப்பகுதிகளுக்குள் சென்று நாளை பிற்பகலுக்கு மேல் வடக்கு கொல்லம் பகுதி வழியாக, கொல்லம் கடற்கரை வழியாகவோ அல்லது மங்களூர் வழியாகவோ இது கடலில் இறங்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது, அரபிக்கடலில். இந்த நிலையின் காரணமாக இனி வரக்கூடிய மணி நேரங்கள தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இப்போ புயல் என்பது பண்ருட்டி அருகே மையம் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வருகின்ற மணி நேரத்தில் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதீத கனமழை முதல் அதி தீவிர கனமழையும் ஓரிரு இடங்களில் இன்று இரவு மேகவெடிப்பு மழை ஏற்படலாம். திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், சேலம், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் வரைக்கும் கன முதல் மிக கனமழையும், சில இடங்களில் வரும் மணி நேரங்களில் தருமபுரி மாவட்டங்களில் அதி தீவிர கனமழையும், முக்கியமாக இந்த ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை அதிகப்படியான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து வருகின்ற 8 மணி நேரத்திற்கு இந்த ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அரசாங்கம் சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் தேவையான பாதுகாப்புகள், நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்கணும். இந்த மாவட்டங்களுக்கு எச்சரிக்கையா மக்கள் இருங்க. நாளைய தினத்தை பொறுத்தவரையில் அநேக இடங்களிலும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குறிப்பாக நாளை முதல் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் பரவலாக டெல்டா மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் பரவலாக மழை என்பது தீவிரமாக பெய்யக்கூடும். தென் மாவட்டங்களிலும் பரவலாக நாளை தினம் முதல் கனமழை இருக்கக்கூடும். தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் நாளை தினம் மழை இருக்கக்கூடும். இதில் மத்திய மாவட்டங்களில் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், ஒசூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வரும் மணி நேரங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த புயலின் காரணமாக அடுத்து வருகின்ற மணி நேரத்தில் வடகிழக்கு மாவட்டங்கள், வடமேற்கு மாவட்டங்கள், தென்மேற்கு பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பலத்த மழையானது பெய்யக்கூடும். நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் பலத்த மழையும், திண்டுக்கல் மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் நாளை பலத்த மழையும் பதிவாகக்கூடும். ஒட்டுமொத்தமாக நாளைய தினம் அநேக இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நாளைய தினம் தமிழ்நாடு எங்கும் பரவலாக மழை இருக்கும். தென் தமிழகத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி தவிர்த்து அந்த தெற்கு பகுதிகளை தவிர்த்து மற்றபடி எல்லா இடங்களிலுமே நல்ல மழைப்பொழிவுகள் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதே போன்று அடுத்த நிகழ்வு வருகின்ற டிசம்பர் 6ஆம் தேதி சுமத்ரா அருகே புதிய காற்று சுழற்சி உருவாகிறது. வருகின்ற டிசம்பர் 6ஆம் தேதி சுமத்ரா தீவு அருகே புதிய காற்று சுழற்சி உருவாகி 7, 8 தேதிகளில் தென்கிழக்கு வங்கக்கடலிலும், 8, 9 தேதிகளில் தென்மேற்கு வங்கக்கடலிலும், 10ஆம் தேதி தென்னிலங்கை பகுதிகளிலும் வந்து அமையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையின் மீது அமைந்து குமரிக்கடலில் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று புயலாக வலுப்பெறலாம் என எதிர்பார்க்கிறோம். 15 மற்றும் 16 தேதிகளில் புயலாக தென் தமிழகத்தை நோக்கி வரக்கூடிய தீவிரமான நிகழ்வாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென் தமிழக பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள அதீத அதிதீவிர கனமழைக்கான எச்சரிக்கைகளும் ரெட் அலர்ட்டும் நம்ம கொடுக்கிறோம். தென் மாவட்டங்களுக்கு தற்போது மழை இல்லை, தொடர்ந்து தேவைப்படுகிறது மழை அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு வருகின்ற டிசம்பர் 4ஆம் தேதி, நாளை 3ஆம் தேதி, நாளை மறுநாளிலிருந்து நல்ல மழைப்பொழிவுகளும் அநேக இடங்களிலும் அனைத்து தமிழ்நாட்டின் 38 மாவட்டங்களிலும் நாளைய தினம் பரவலாக அநேக இடங்களிலும் மழை பெய்யக்கூடும். நாளை முதல் அடுத்த 5 தினங்களுக்கும் தமிழ்நாட்டின் அனைத்து 38 மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். மேலும் வருகின்ற டிசம்பர் மாதம் உருவாகக்கூடிய நிகழ்வுகளை பற்றி முன்னும் முழுவதுமாக ஆராயப்படவில்லை. தோராயமான கணிப்புகளே தற்போது கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முழுவதுமான ஒரு உறுதியான நிலைப்பாடு என்பது விரைவில் விரைவில் 5 மற்றும் 6 தேதிகளுக்குள் முடிவெடுத்து உங்களிடம் ரிசல்ட் அதுக்கும் ட்ராக் நம்ம பண்ணிட்டு நம்ம கொடுப்போம். கிட்டத்தட்ட நம்மளுடைய கணிப்பின் அடிப்படையில் சீர்காழி பூம்புகார் முதல் புதுவை இடையே புயலானது கரையை கடந்திருக்கிறது. இந்த புயலை பொறுத்தவரையில் பல்வேறு குழப்பத்துக்கு மத்தியிலும் நாம் எதிர்பார்க்கப்பட்ட இடத்திற்கும் இந்த புயல் கரையை கடந்திருக்கும் வெறும் 15 கிலோமீட்டர் தான் வித்தியாசம் என்பதை பெருமையுடன் இந்த இடத்தில் நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். மற்றபடி நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுகளுக்கும் நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஒவ்வொரு நிகழ்வு காலங்களிலும் ஒவ்வொரு முன்னறிவிப்பு காலங்களிலும் மக்களும் பொதுமக்கள், விவசாயிகள் என அனைத்து சார்ந்த மக்களும் தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தென் தமிழகத்தை நோக்கி அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றிலிருந்து அடுத்த 2 தினங்களுக்கு தமிழ்நாடு எங்கும் பரவலாக மழையும், வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகளில் மேக வெடிப்பு என்கின்ற அளவுல மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.